நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கிருஷ்ணர் அனைவருக்கும் பிடித்த ஒரு கடவுள். கிருஷ்ணரை நினைத்து கண்களை மூடினால் அவரின் உருவம் மட்டுமல்லாமல் அவரின் சிரசை அலங்கரிக்கும் மயிலிறகும் தான் முதலில் நினைவிற்கு வரும். கிருஷ்ணருக்கு புல்லாங்குழல் எப்படியோ அப்படியே மயிலிறகும் அவரை நினைவூட்டும் வகையில் அமைந்துள்ள ஒரு பொருள். கிருஷ்ணர் எண்ணற்ற ஆபரணங்களை அணிந்திருந்தாலும் அதற்கு மணிமகுடமாக விளங்குவது இந்த மயிலிறகுதான். மயிலிறகு கிருஷ்ணரின் தலைக்கு எப்படி வந்ததென்று இரு கதைகள் புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அதை பத்தி நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஒரு சமயம் சீதையும் ராமரும் காட்டில் இருந்த பொழுது அவர்களுக்கு மிகுந்த தாகம் ஏற்பட்டிருக்கிறது. அப்போது சீதாதேவி ராமரிடம், எனக்கு மிகவும் தாகமாக உள்ளது, எனக்கு தண்ணீர் வேண்டும் என்று கேட்டார்கள். இதை கேட்ட ஸ்ரீராமர் இயற்கையின் கடவுளான பூமி தாயிடம் தண்ணீர் வேண்டி பிரார்த்தனை செய்தார். அப்போது அங்கே வந்த மயில் ஒன்று, தண்ணீர் இருக்கும் இடம் எனக்கு தெரியும், இருவரும் என்னை பின்தொடர்ந்து வாருங்கள் என்று கூறி சென்றது. கூறியவாறே ராமரும் சீதாவும் மயிலை பின்தொடர்ந்து சென்றனர். இருவரும் வழி தவறாமல் இருக்க மயில் தன்னுடைய இறகை ஒவ்வொன்றாக பிய்த்து வழி நெடுக போட்டுக்கொண்டே சென்றது. அதை பின்தொடர்ந்து சென்ற இருவரும் தண்ணீர் இருக்கும் இடத்தை கண்டனர். ஆனந்தமாக தண்ணீரை பருகிவிட்டு திரும்பி வருகையில் தன் இறகு அனைத்தையும் இழந்ததால் மயில் இறந்து கிடந்தது. இதை கண்டு மனம் வருந்திய ஸ்ரீராமர் தன்னுடைய அடுத்த பிறவியிலும் நான் உன்னை மறக்க மாட்டேன் என்று வாக்களித்தார். மயிலின் நினைவாக ஸ்ரீராமர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணராக அவதாரம் எடுத்தபோது மயில் செய்த தியாகத்தின் நினைவாக அதன் இறகை தன் சிரசில் அலங்கரித்து கொண்டார். கிருஷ்ணர் மற்றும் மயிலிறகுக்காக திரேதாயுகத்தில் இப்படி ஒரு நிகழ்வு நடந்ததாக புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இப்படி ஒரு புராண கதை இருக்க இன்னொரு சுவாரஸ்யமான கதையும் சொல்லப்பட்டிருக்கு. பட்டு வஸ்திரங்களும் விலை உயர்ந்த ஆபரணங்களும் அணிந்து கொண்டு இந்த தரணியை ஆள வேண்டிய ஸ்ரீகிருஷ்ணர் கோகுலத்தில் சிறுவர்களுடன் தனது லீலையை புரிந்து கொண்டிருந்தார். அது மட்டுமல்லாமல் கோகுலத்தின் செல்ல பிள்ளையாகவே அவர் இருந்தார். அங்கு இருக்கும் அம்மாக்களின் பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும் ஒரு மன்னனாகவே அவர் திகழ்ந்தார். கிருஷ்ணருடைய தெய்வீக தன்மையை கண்ட கோகுலத்தில் இருக்கும் சிறுவர்களும் கிருஷ்ணருடைய நண்பர்களும் கண்ணனை கௌரவிக்கும் விதமாக அங்கு திரிந்து கொண்டிருந்த ஒரு மயிலை பிடித்து அதன் இறகை எடுத்து கிருஷ்ணருக்கு மணிமகுடமாக அவர் சிரசில் அதை அலங்கரிக்கும் விதமாக சூட்டினார்கள். அது அவருக்கு கிரீடம் போல் இருந்தது. அன்றிலிருந்து கிருஷ்ணரின் தலையில் மயிலிறகு இடம் பிடித்தது. அது மட்டும் இல்லாமல் ஒரு முறை கோவர்த்தனகிரியில் ஸ்ரீகிருஷ்ணர் புல்லாங்குழலை வாசித்து கொண்டிருந்தார். அப்போது அங்கு ஆடிக்கொண்டிருந்த மயில்கள் அந்த தெய்வீக கானத்தின் இசையை கேட்டு மயங்கி ஆடிக்கொண்டிருந்தன. அப்பொழுது அதன் இறகுகள் உதிர்ந்து கீழே விழுந்தது. அதன் இறகுகளை எடுத்து ராஜா மயில் கிருஷ்ணருக்கு பேரன்போடு வழங்கியது. கிருஷ்ணரும் அதை கருணையோடு ஏற்றுக்கொண்டு தன் சிரசில் அலங்கரித்து கொண்டார்.
இப்படி இருக்க கோகுலத்தில் இருக்கும் பொழுது ராதா தன் காதலுக்கு அடையாளமாக ஸ்ரீகிருஷ்ணருக்கு மயிலிறகை வழங்கியதாகவும் சொல்லப்படுது. மயிலிறகில் 7 வண்ணங்கள் இருக்கிறது. இது ஸ்ரீகிருஷ்ணர் தன்னுள் எல்லா வண்ணங்களையும் அடக்கியுள்ளார் என்பதை நிரூபித்து காட்டுகிறது. இதனால் கிருஷ்ணர் முழு பிரபஞ்சத்தையும் தன்னுள் அடக்கியுள்ளார் என்பதை காட்டுகிறது. இவ்வாறு கிருஷ்ணர் சிரசில் மயிலிறகு சூடியதற்கு புராணங்கள்ல பல கதைகள் சொல்லப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.